கோவிந்தன் சார் அங்கிள் வந்து எங்களுக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். டேர்ம் ஃபீஸும் எடுத்து கொஞ்சம் கட்டியிருக்காங்க, அதனால ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
அந்த டைமில் இது மாதிரி உதவி செய்ய சார் கேட்டிருந்த மாதிரி படிப்பு எதுக்கு செலவு கேட்டிருந்தேன். அது சார் இப்போ உதவி செஞ்சார், ரொம்ப நன்றி. அதுக்கு இந்த அர்ஜென்ட் இந்த டைமில் எனக்கு உதவி செஞ்சு ரொம்ப நன்றி.
யாரு என்ன நமக்கு தெரியாது. இருந்தாலும் வந்து ஆண்டவர் யார் மூலியமா ஒருத்தர் வருவார். நிச்சயமா துன்பங்கள் நிறைய வரும். புரியுதுங்களா? எல்லாருமே 100 பேர் நமக்கு எதிரியா இருந்தாலும் ஒரு ஆள் வந்து நிற்பார். சொல்றது புரியுதா? ஆனா தைரியத்தை எப்பயுமே நான் கைவிடக்கூடாது. அப்பா கஷ்டப்படுறாங்க, அம்மா கஷ்டப்படுறாங்க சொல்லக்கூடாது. நீ நினைச்சா எல்லாமே நல்லா படிச்சிருந்தா அப்பா நல்லா காப்பாற்றணும். ஓகேவா? நிஜமாலுமே நீ யாருன்னு எனக்கு தெரியாது, அவரு யாருன்னு எனக்கு தெரியாது. அவர் சொல்லுவாரு, நம்ம செய்யணும். நான் கிடையாது, இது நான் என்ற வார்த்தை அங்க கிடையாது. நான்ன்ற வார்த்தையும் கிடையாது, நீன்ற வார்த்தையும் கிடையாதுப்பா. நீ யாரை கும்பிடுற? அவரு ஆண்டவர். ஆண்டவர் அவர் ஆண்டவர் என்ன, யார் மூலியமா வந்து ஒரு கண்டிப்பா உதவி பண்ணுவார். இது மட்டும் இல்ல, முதல்ல போய் நான் கை வச்சிருக்கேன். ஒரு நல்லா படிப்புக்கு நல்லா வரும், நல்லா தைரியமா இருக்கு. ஓகேவா? ஹாப்பியா இருங்க, சரிங்க. ஹாப்பியா இருங்க. எப்படி ஃபீல் பண்ற? நான் உங்க அப்பா நல்லா எல்லாம் படிக்க வைக்கிறோம். அவங்க அம்மா நல்லா, அவங்க அப்பா அம்மா எப்பயும் பத்திரமா பார்க்கணும். எவ்வளவு படிச்சாலும் என்ன பண்ணாலும் வந்து தாய் தந்தைய பத்திரமா அவங்களுக்கு வந்து லாஸ்ட் வரைக்கும் என்ன பண்ணணும், எப்பயுமே வந்து நாளைக்கு கல்யாணம் பண்ணாலும் எது பண்ணாலும் சரி, தாய் தந்தையை மறக்கக்கூடாது. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். தாய் தந்தையை பார்த்தாதான் நமக்கு நம்ம நல்லா இருப்போம், நல்லா படிப்போம், கல்யாணம் பண்ணுவோம், நல்லா படிக்கணும், கோடீஸ்வரன் ஆகணும், நீ நல்லா நான் அமெரிக்கா போகணும். ஓகேவா? அமெரிக்கா போகணும், இன்னும் பெரிய பெரிய இதுக்கெல்லாம் போய் நல்லா படிச்சு நல்லா ஒரு 5 லட்சம் ரூபாய் 10 லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்க. அன்னைக்கு வந்து என்னை பத்தி பேசுறது ஆண்டவர்.
நான் ஆவடியில் ஜேபிஎஸ் வசிக்கிறேன். ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அந்த டைமில் சார் ஆப் மூலயமா பழக்கம். எனக்கு நான் டிரைவர் தான், ஆப் மூலயமா பழக்கம். அந்த டைமில் இது மாதிரி உதவி செய்ய சார் கேட்டிருந்த மாதிரி படிப்பு எதுக்கு செலவு கேட்டிருந்தேன். அது சார் இப்போ உதவி செஞ்சார், ரொம்ப நன்றி. அதுக்கு இந்த அர்ஜென்ட் இந்த டைமில் எனக்கு உதவி செஞ்சு ரொம்ப நன்றி. நான் 7th படிக்கிறேன்.
நாங்கள் வந்து ஆவடியில் இருக்கோம். நான் வந்து 7th படிக்கிறேன். கோவிந்தன் சார் அங்கிள் வந்து எங்களுக்கு உதவி பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். ட்ரெஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். டேர்ம் ஃபீஸும் எடுத்து கொஞ்சம் கட்டியிருக்காங்க, அதனால ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.